நிறைய வருஷங்களுக்கு முன்ன அந்த காலத்துல வண்டிகளும் இல்ல, இயந்திரங்களும் இல்ல. மக்கள் அவங்களோட சக்தி, புத்தி அப்புறம் ஆரோக்கியத்தை தான் நம்பி இருந்தாங்க. அந்த காலத்துல ஜுவாலாபூர்ன்ற ஒரு கிராமம் இருந்தது. அந்த ஊர்ல நிறைய பயல்வான்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் வருஷா வருஷம் வர திருவிழால மல்ல யுத்தத்தை செஞ்சு ரொம்பவே சந்தோஷமா அவங்களோட சக்தியை பிரதர்சிப்பாங்க. அந்த ஊர்ல நிறைய பயல்வான்கள் இருந்தாங்க தான். ஆனா எல்லா வருஷமும் ரெண்டு ஜாம்பவான்கள் மாதிரியான பயல்வான்கள் மட்டும் மல்ல யுத்த போட்டியில இறுதி சுற்றி வர வருவாங்க. எல்லா வருஷமும் மங்லுக்கும் ஜீத்துக்கும் நடுவுல மல்ல யுத்த போட்டி நடக்கும். எப்பவுமே மங்லு தான் ஜெயிச்சிட்டு இருப்பான். ஒரு வாட்டி கூட ஜீத்துவால மங்லுவை தோக்கடிக்க முடியல. மங்லு எல்லா வருஷமும் தன்னோட முழு சக்தியை பயன்படுத்தி அந்த போட்டியில ஜெயிச்சிட்டே இருப்பான். இதனால ஜீத்து எப்பவுமே வீட்டுக்கு நொந்து போய் திரும்ப வருவான். நீங்க நொந்து போயிட்டீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. இன்னும் கடுமையா பயிற்சி செய்யுங்க. நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அந்த கடவுள் மேல நம்பிக்கை வைங்க.
ஆ, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவன் எந்த மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கான், என்னால முடியலையே. அவ எப்ப பார்த்தாலும் என்ன தோக்கடிச்சிடறான். என்கிட்ட என்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்கு போல.
ஜீத்துவை இப்படி கவலையா பார்த்து குசும்க்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதனால அவ ஜீத்துவோட குரு கிட்ட போய் நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொன்னா. அப்போ அந்த குரு இப்படி சொன்னாரு.
குசும், எனக்கு தெரியுமா, நீ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க. ஆனா எல்லா வாட்டியும் மங்லு தன்னுடைய பலத்தால அவ தோக்கடிச்சிடுறான். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி பலம் தான் இருக்கு. நாங்க ஜீத்துக்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியாச்சு, உன்னோட அறிவால அவனை நீ தோக்கடிக்கலாம்னு. ஆனா ஜீத்து எங்க பேச்சு கேட்கறதே இல்ல.
நீங்க சரியா சொல்லிருக்கீங்க. அவரு ரொம்பவே பிடிவாதக்காரரு. யாரு பேச்சையும் கேட்க மாட்டாரு. இதனால விளைவுகளும் மோசமா இருக்கும்.
ஆமாமா, அதத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஜீத்துக்கு நிறைய வாட்டி சொல்லியாச்சு, பிடிவாதத்தால அவன் தோத்துக்கிட்டே இருக்கான். ம்.
குசும் அந்த குரு சொன்னதை கேட்டு அவ தன்னோட கணவரோட பிடிவாதத்தை நீக்க ஏதாவது வழியை கண்டுபிடிக்கணும்ட்டு தீர்மானிச்சிட்டா. குசும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன செஞ்சா தன்னோட கணவர் ஜீத்து சந்தோஷப்படுவாருன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அவ அன்னைக்கு ஜீத்துக்கு பிடிச்ச உணவு வகைகளை செஞ்சு அவனை வயிறாரா சாப்பிட வச்சா. அப்போ ஜீத்து சொன்னா,
அட பொண்டாட்டி, இந்த மாதிரி நல்லா ருசியா சமைச்சு போட்டா நான் எப்படி ஃபிட்டா இருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். நான் போய் நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். போட்டியில அந்த மங்லுவை நான் தோக்கடிக்கணும்.
வெற்றி தோல்விங்கிறது எல்லா போட்டிகள்லயும் இருக்கும். நீங்க உங்க மனசை தளர விடாம பாத்துக்கோங்க. நீங்க தன்னம்பிக்கையோட இருங்க. அப்புறம் எல்லாமே சரியாயிடும்.
அது எப்படி சரியாகும் குசும்? அந்த மங்களு பையன் எப்ப பார்த்தாலும் என்ன தோக்கடிச்சிடுறான். சின்ன வயசுல நான் படிக்கிறதுல நம்பர் ஒன்ல வந்துட்டே இருப்பேன். அப்புறம் இந்த மங்களு விளையாட்டுல நல்லா பயிற்சி எடுத்து ஃபர்ஸ்ட்ல இருந்தான்.
உங்களோட பலகீனங்கள் என்னன்னு மங்ளுக்கு தெரியும். நீங்க எப்பவுமே உணர்ச்சி வசப்பட்டு வேலை செய்வீங்கன்ட்டு அவனுக்கு தெரியும். அதனாலதான் அவன் எப்பவுமே உங்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். குசும் சொன்னதை கேட்டு ஜீத்துக்கு ஒரு உபாயம் தட்டிடுச்சு. ஜீத்து மனசுக்குள்ளேயே இப்படி யோசிச்சுட்டு இருந்தான்.
விளையாட்டுன்னா என்னால முடியல. மங்களு கூட ஏதாச்சும் வீக்கா இருப்பான். ரொம்ப வேகமா இருக்கான், ரொம்ப பலசாலியா இருக்கான். அவனோட புத்திசாலித்தனத்தை அவன் கம்மியா தான் யூஸ் பண்றான்.
இந்த விஷயத்த ஜீத்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க பார்த்தான். உடனே அவன் தன்னோட குரு கிட்ட போனான்.
வணக்கம் உஸ்தாத் அண்ணன். அட ஜீத்து, என்ன இங்க வந்திருக்க? உங்ககிட்ட ஒன்று கேட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பா என்னோட பேச்சை நீங்க கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். அட கேட்காம இருப்பேனா? நீ சொல்றது சரியா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா உன் பேச்சை கேட்பேன்.
ஜீத்து குரு கிட்ட மல்ல யுத்த போட்டியோடவே புத்திக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது போட்டியை கூட வைக்க சொல்லி கேட்டான்.
எல்லா வருஷமும் குஸ்தியில குஸ்தியை மட்டும் பார்த்து பார்த்து ஜனங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. நாம எதுக்கு இன்னொரு போட்டியை வைக்கக்கூடாது? பார்வையாளர்களுக்கு புதுசா ஏதாச்சும் பார்க்க கிடைக்கும். போட்டி கூட ரொம்ப சிறப்பா இருக்கும். நீ சொல்ற இந்த விஷயம் நல்லா தான் இருக்கு. ஆனா இதுக்கு மங்களு ஒத்துப்பானா? ஆ சொல்லுப்பா, மங்களு கிட்ட நான் போய் பேசுறேன்.
ஜீத்து தன்னோட குரு கிட்ட புத்திக்கு சம்பந்தப்பட்ட போட்டியை கூட வைக்க சொல்லிட்டு மங்ளுவை பார்க்க பயிற்சி இடத்துக்கு போனான்.
என்ன மங்களு, எப்படி இருக்கீங்க? தோக்குற ஜீத்து, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, வேற எங்கேயாச்சும் போயிட்டு தோத்துட்டு வந்துட்டியா? என்ன என்னால் ஏதாச்சும் உதவி தேவைப்படுதா?
ஜீத்து மங்ளு கிட்ட புத்திசாலித்தனத்துக்கான போட்டிய பத்தி சொன்னான். அவன் எப்படியாவது மங்ளுவை இந்த போட்டிக்கு ஒத்துக்க வைக்க நினைச்சான். மங்ளு இந்த போட்டிய பத்தி கேட்டதுமே இதுல ஏதாவது ஏடாகொடமா இருக்கும்னு உடனே புரிஞ்சுக்கிட்டான்.
சரி, நீ சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிறேன். அந்த போட்டியிலாச்சு நீ வின் பண்ணு. ம், <laughs> சரியா சொன்ன மங்களு. உன்னை என்னால ஜெயிக்க முடியல. உன்னோட பலத்து மேல உனக்கு நிறைய திமிரு இருக்கு, அது உனக்கு புரியல. ஆமா, பலம் இருந்தா திமிரு கூட இருக்கும்.
மொத்தத்துல மங்ளுவை ஒத்துக்க வச்சுட்டு ஜீத்து அங்கிருந்து கிளம்பிட்டான். அவன் ரொம்பவே ஆவலோட போட்டிக்காக காத்துக்கிட்டு இருந்தான். எப்பயும் போலவே ஜீத்து இந்த வாட்டியும் மல்ல யுத்த போட்டியில தோத்து போயிட்டான். அவன் ரொம்பவே நொந்து போயிட்டு மனசுக்குள்ளேயே இப்படி யோசிச்சுட்டு இருந்தான்.
ம், அறிவை யூஸ் பண்ற போட்டி வரட்டும், அப்ப இருக்கு இந்த மங்களு பையனை என்ன பண்றேன்னு பாரு.
அப்போதான் மங்ளு ஜீத்து கிட்ட வந்து இப்படி சொன்னான்.
அடு, உன் பேரு ஜீத்துன்னு வச்சிருக்காங்க. ஜீத்துனா ஜெயிக்கிறது, உன் பேரை தோல்வின்னு வச்சிருக்கணும்.
ஆமா ஆமா, எல்லாமே போட்டிக்கு அப்புறம் தெரிய வரும். சுமாரு.
அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டாவது போட்டியும் ஆரம்பிச்சது. ஜீத்துவும் மங்லுவும் போட்டிக்கு தயாராயிருந்தாங்க.
இந்த போட்டியில ரெண்டு இடத்துல உங்க அறிவை நாங்க டெஸ்ட் பண்ண போறோம். தேர்ந்தெடுக்க ரெண்டு பேர் அங்க உட்காந்துருக்காங்க. இந்த போட்டியில யார் முதல்ல வராங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர்.
ரெண்டாவது போட்டி ஆரம்பிச்சதுமே ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே முன்னாடி போனாங்க. இப்படி ஓடிக்கிட்டே அவங்க ஒரு நதி கிட்ட வந்தாங்க. மங்லு அங்க ஒரு படகை பார்த்து அவன் அந்த படகை ஓட்ட முயற்சி செஞ்சான். ஆனா திடீர்னு ஜீத்து நதிய நீந்திக்கிட்டே இன்னொரு பக்கத்துக்கு வந்துட்டான். நதிய தாண்டி வந்ததுக்கு அப்புறம் காட்டுக்குள்ள இருக்கிற நிறைய ஓநாய்கள் அவங்க ரெண்டு பேரோட வழிய மறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தது. அப்போ மங்லு ரொம்பவே சத்தமா கத்தி ஓநாய்களை அங்கிருந்து விரட்ட பார்த்தான்.
அட அ, அ, போ அ, போ ஷு, அ, போ.
அப்போதான் ஜீத்து அந்த ஓநாய்களுக்கு நடுவுல இருந்தே ஓடிக்கிட்டு அங்கிருந்து வெளியில வந்துட்டான். அப்புறம் அந்த போட்டியிலையும் ஜெயிச்சிட்டான். அந்த போட்டியில ஜெயிச்சதுமே ஜீத்துவ ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து தோள் மேல தூக்கி அவனுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அப்பதான் மங்லு ஜீத்து கிட்ட இப்படி சொன்னான்.
அட ஜீத்து, இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, புத்தி சக்தி உடம்போட சக்தியோட அதிகம்.
இப்படி சொன்னதுமே ஊர்க்காரங்க எல்லாருமே மங்லுவ கூட அவங்களோட தோள் மேல தூக்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே சந்தோஷமா சிரிச்சாங்க. அப்போ குரு மங்லு கிட்ட இப்படி கேட்டாரு.
அட மங்லு, சொல்லு, புத்தி சக்தியா உடம்போட சக்தியா? அ, அ, புத்தி சக்தி தான். <laughs>